ALP ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த பதிவில் பார்த்தோன்னா ரொம்பவே முக்கியமான தகவல் தான் சொல்ல போகிறேன். ஸோ உங்களுடைய பாவங்கள் நீங்குவதற்கு என்ன மாதிரி தானங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஸோ முதல்ல பார்த்தோன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய விஷயங்கள் எதை பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களை கணக்கு எடுத்து தான் வந்து இந்த ஜென்மத்தில் நமக்கு நடந்துட்டுருக்க டெய்லி லைஃப்பில் வந்து இன்பமோ துன்பமோ வந்துட்டுருக்கு. ஸோ இதை நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி இதுதான் உண்மை. ஸோ முற்பிறவியில் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்களுக்கு எப்படிப்பட்ட பரிகாரம் செஞ்சீங்கன்னா தீர்வு காண முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம் முதல்ல. ஸோ முதல்ல இந்த தானத்தை யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா பசுமாட்டிற்கு தான் கொடுக்கணும். ஸோ எதனால் பசுமாட்டுக்கு கொடுக்கணும்? பசுமாட்டில் தான் வந்து 30 முக்கோடி தெய்வங்கள் வந்து வாசம் செய்வதாக நம்மளுடைய முன்னோர்கள் வழி வழியாக சொல்லி வந்துட்டுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அமாவாசை நாளன்று பசுமாட்டிற்கு வந்து அகத்திக்கீரை, வாழைப்பழம், பச்சரிசி இதில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் தாராளமாக தானமாக கொடுக்கலாம். அடுத்து பசுமாட்டுக்கு கொடுக்க வேண்டிய தானத்தை கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து என்ன செய்யணும்னா காகத்திற்கு வந்து ஒரு கையளவு சாதம் எடுத்து அதில் கொஞ்சம் தயிரும் எள்ளும் கலந்து நீங்கள் வந்து அதை காகத்திற்கு வைக்கும் பொழுது என்ன நடக்கும்னா பித்ருக்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பித்ருதோஷம் ஏற்படுது, ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, இதெல்லாம் எதனால் ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக இப்போது இந்த பிறவியில் யார் ஒருத்தங்க தாய் தந்தையாரை கஷ்டப்படுத்துகிறீங்களோ அல்லது அழ வைக்கிறீங்க, அவங்க மனசு வந்து நோகடிக்கிறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உயரத்துக்கு வர முடியாது. அதாவது திருமண தடை இருக்கும். ஸோ தாய் தந்தையரை வந்து கஷ்டப்படுத்துறீங்கன்னா கண்டிப்பாக பித்ருதோஷம் உண்டு. வழி வழியாக உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைங்களையும் அது பாதிக்கும். ஸோ அதனால் வந்து எப்பயுமே வந்து தாய் தந்தையரை கஷ்டப்படுத்தாமல் நடந்துக்கோங்க. அதே போல் கஷ்டப்படுத்தியிருந்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் ஜாதகத்தில் பித்ருதோஷம் ஏற்பட்டிருக்கும். ஸோ அதனால் திருமண தடை, தொழில் பாதிப்பு, நல்ல வேலை கிடைக்காம அலையிறது, ஸோ வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செஞ்சிங்கன்னா அதில் ஒரு தடை, படிப்பு தடை, குழந்தை பாக்கியம் தடை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை வந்து வாழ்க்கையில் ஏற்படும். இந்த பித்ருதோஷம் நீங்கிறதுக்கு, பித்ருக்களோட ஆசி கிடைக்கிறதுக்கு நீங்கள் வந்து தாராளமாக காகத்துக்கு இந்த வெள்ளை சாப்பாட்டோட தயிரும் எள்ளும் கலந்து வச்சுட்டு வந்தீங்கன்னா மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும். அதாவது தாய் தந்தையர் உயிரோட இல்லை அப்படிங்கிறவங்க இதை செய்யுங்க. இருக்கிறவங்க தினமும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெறுங்க. ஸோ மனசு வந்து நோகடிக்காமல் நடந்துக்கோங்க, அதுவே போதுமானது.
அடுத்து பார்த்தோன்னா அன்னதானம். ஸோ அன்றைய தினம் அமாவாசை நாளில் வந்து அன்னதானம் இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அவங்களுக்கு அன்னதானம் கொடுக்குறப்போ வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும். சனி தோஷம் இருக்கிறவங்க, ஜாதகத்தில் சனி பகவானால் பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு இருக்கிறவங்க, உடல் ஊனமுற்றோர்களுக்கு தாராளமாக ஒரு படிப்பு வசதிக்கு செலவு செய்யலாம் அல்லது அன்னதானம் கொடுக்கலாம். இது எல்லாமே அமாவாசை நாள் அன்னைக்கு தான் செய்யணும். வாழ்க்கையில் ஒரு அமாவாசை தினத்தன்று மட்டும் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு 48 நாளில் ஏதாவது ஒரு வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயம் ஏற்படும். எல்லாமே வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் உங்களோட வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றங்கள் காத்துட்ருக்கு. ஸோ இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை கொண்டு போய் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் வந்து பயன்பெறணும். ஸோ உங்களுக்கான பரிகாரம் இதுதான். கர்மாவை வந்து நீங்கள் சரி செய்யணும், பரிகாரம் தேடிக்கணும், என் பாவத்தை வந்து நான் சரி செய்யணும்னா மிக சிறந்த தானம் நான் சொன்னது தான். இதை வந்து வழிநடத்தி கொண்டு போங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்க நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.